நம்ம இன்றைக்கி பீட்ரூட் பொரி கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பீட்ரூட் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் துருவல். பீட்ரூட் கிரேவிக்கு அரைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், சின்ன வெங்காயம் நாலஞ்சு, பூண்டு கொஞ்சம், பாதி தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சி கொஞ்சமாக சீரகம் எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி கிரேவி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். பீட்ரூட் கிரேவிக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு, சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிக்குவோம். கொஞ்சம் உப்பு, அதோட பீட்ரூட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பீட்ரூட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சம் சீரக சோம்பு தூள் போட்டுக்குவோம். நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காயை எடுத்து ஊற்றிடலாம்.
பீட்ரூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம மூடி போட்டு ஒரு விசில் வந்தோடனே நிப்பாட்ட வேண்டியதுதான்.
என்னது? ஒண்ணுமே கேக்கல.
பீட்ரூட்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.